மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அருகே லாடனேந்தல் கிராமத்தில் ஒரே நாளில் 7 கோவில்களில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. வேலம்மாள் கல்விக் குழும தலைவர் முத்துராமலிங்கம் மற்றும் லாடனேந்தல் பாப்பாங்குளம் கிராம பொதுமக்கள் சார்பில் 7 திருக்கோவில்களில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். விநாயகர், பிரமாகாளி அம்மன், அய்யனார், காமாட்சி அம்மன், முத்தையா சுவாமி, ஊர்காவலன், முனியாண்டி திருக்கோவில்களில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 5:30 மணி முதல் 10 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தியுடன் பூஜை துவங்கி தொடர்ந்து 3 நாட்கள் யாகசாலையில் பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாசனம், நான் காம் கால பூஜை பூர்ண ஈதியுடன் முடிவு பெற்று யாகசாலையிலிருந்து பூரண கும்பங்கள் சிவாச்சாரியர்கள் முன்னநிலையில் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களில் அபிஷேகம் செய்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக நிகழ்ச்சியை காண மதுரை, சிவகங்கை, திருப்புவனம் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வேலம்மாள் கல்விக்குழும தலைவர் முத்துராமலிங்கம் மற்றும் லாடனேந்தல் பாப்பாங்குளம் கிராம மக்கள் செய்திருந்தனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.